சிலம்பாட்டம் பகுதி 3இலே மூன்றாம் நிலையை கடக்கிற வேதாத் பாரதிரா, இனியன், அபிலேஷ். அவர்களை உற்சாகப்படுத்துவோம்.
அடுத்த நிகழ்வு நாகம் 16 அடிநிலை. அங்க வலதுபுறத்தில் நிற்கிற பெற்றோர்கள் தயவு செய்து இருக்கையில் வந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மேடைக்கு வலதுபுறத்தில் இருக்கிற பெற்றோர்கள் இருக்கையில் வந்து அமரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து அந்த வலதுபுறத்தில் இருக்கிறவங்க இருக்கையில் வந்து அமரலாம். உங்களுக்கு இடதுபுறம் இருக்கை காலியாக உள்ளது. கரங்களை தட்டி உற்சாகப்படுத்துவோம். குழந்தைகளுக்கு நன்றி. அடுத்து சுருள் வீச்சு.
மேடைக்கு பின்புறம் இருக்கிறவர்கள் தயவு செய்து இங்கு இருக்கைகள் காலியாக இருக்கிறது, வந்து அமர்ந்தே நீங்கள் பார்க்கலாம். இதற்கு எதுவும் கட்டணமும் கிடையாது. பாப்பா வலதுபுறமாக சேர்ந்து, சற்று வலதுபுறமாக சேர்ந்து கொள்ளலாம். குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். அன்பு பெற்றோர்களே, உங்களுடைய குழந்தைகளை வெறும் கல்வியில் மட்டும் நீங்கள் வளர்த்தெடுக்க கூடாது. கல்வி மட்டுமே அவர்களுக்கு கடைசி வரைக்கும் எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து விடாது. கல்வியோடு சேர்த்து கலையையும் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஏனென்றால் இந்த கால சூழ்நிலையில் எதிரே இருக்கிற சவால்களையும் தீய நாட்டங்களுக்கும் தீய பழக்கங்களுக்கும் அவர்கள் செல்லாதவாறு காப்பது கலைகள்தான். கலைகள் மீது நீங்கள் ஆர்வத்தை தொடுத்துவிட்டால் அவர்களை எந்த தீய பழக்கமும் அண்டாது என்பதற்கு இவர்களே சாட்சி. கல்வியோடு நிறுத்தி விடாமல் கல்வியோடு சேர்ந்து கலையும் கற்றுக் கொடுப்பது நம்முடைய தமிழராகிய ஒவ்வொருவருடைய கடமையும் கூட. அதை நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த நிகழ்விலே நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இந்த நாம் தமிழர் கட்சி பல செயல்கள் செய்திருந்தாலும் இந்த ஒரு நிகழ்வை மிகவும் பெருமையாக கருதுகிறது. காரணம், குழந்தைகளுக்கு வீரத்தையும் ஞானத்தையும் அறிவையும் கொடுத்த ஒரு மன திருப்தியோடு இங்கு நாங்கள் உங்கள் முன்னால் நிற்கிறோம். ஆகவே குழந்தைகளை இப்பொழுது ஏறக்குறைய 36 குழந்தைகள் இந்த சிலம்ப போட்டியில கலந்திருக்கிறார்கள். சிலம்ப பயிற்சியிலே 6 மாத காலத்திலே எடுத்த பயிற்சியை தான் அவர்கள் உங்கள் முன்பாக செய்து காட்டினார்கள். மேலும் பல பேர்களுக்கு சொல்லித்தர நாம் தமிழர் கட்சி செங்கல்பட்டு கிழக்கு மாவட்டத்தினுடைய மண்டல செயலாளர் அன்பு அண்ணன் கேசவன் அவர்கள் அந்த நிகழ்வை முன்னெடுக்க தயாராக இருக்கிறார். இருவரும் காலங்களிலே பல மாணவர்களுக்கு இந்த கலையை எடுத்து செல்லவும் ஆர்வமுடன் இருக்கிறோம். உங்களது உதவியும் தேவை, உங்களுடைய ஊக்கமும் தேவை. ஆகவே குழந்தைகளை இந்த கலைகளை வளர்த்தெடுக்க அனுப்புங்கள், அனுப்புங்கள். நன்றி.